திருவாரூர் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கூட்டம். துணை முதல்வராக நியமனம் செய்யப்பட்ட உதயநிதி ஸ்டாலினுக்கு தமிழக இளைஞர் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் வாழ்த்துக்கள். இளைஞர் காங்கிரஸ் தலைவர் லெனின் பிரசாத் திருவாரூரில் பேட்டி. திருவாரூர் தனியார் அரங்கில் திருவாரூர் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் கூட்டம் இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ராஜா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸில் இளைஞர் புதிய உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும், வரும் உள்ளாட்சித் தேர்தலில் இளைஞர்களுக்கு அதிக வாய்ப்புகள் வழங்க வேண்டும், சட்டமன்ற தேர்தலில் ஒரு தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்க வேண்டும், திருவாரூர் மாவட்டத்தில் வேளாண் பல்கலைக்கழகம் அமைப்பது மற்றும் திருவாரூர் மாவட்டத்தில் வேளாண்மை தொழில் மையம் உருவாக்க வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றினர். தொடர்ந்து தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் தலைவர் லெனின் பிரசாத் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவிக்கையில், தமிழ்நாட்டின் துணை முதல்வராக நியமனம் செய்யப்பட்ட உதயநிதி ஸ்டாலினுக்கு தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் வாழ்த்துக்கள் தெரிவித்தவர், அரசியலில் இளைஞர்கள் வருவதற்கு முன் உதாரணமாக அமைந்திருக்கிறது. ஏனென்றால் ஒரு கட்டத்தில் அரசியலில் உள்ளவர்கள் வயதானவர்களாக இருப்பார்கள் என்ற நிலை மாறி அரசியலுக்கு இளைஞர்கள் வர தொடங்கியுள்ளதற்கு இது முன் உதாரணமாக அமையும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் தாகீர், விவசாய பிரிவு மாநில பொதுச் செயலாளர் மடப்புரம் சம்பத், விவசாய பிரிவு மாவட்ட தலைவர் நீலன் அசோகன், மாவட்ட துணைத் தலைவர் பாலாஜி, பொதுச் செயலாளர் சுகுமார், மருத்துவரணி துணைத் தலைவர் டாக்டர் அசோக்குமார் மற்றும் இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் சார்பாக ரைசிங் யூத் என்கின்ற இளைஞர் காங்கிரசினுடைய நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் தமிழ்நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞரணி அமைப்பை அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்தி வட்டார வாரியாக, நகர வாரியாக, பஞ்சாயத்து வாரியாக புதிய இளைஞர்களை காங்கிரஸ் கட்சியில் இணைப்பதற்கான ஆலோசனை கூட்டம். இந்த கூட்டம் இந்த மாவட்டத்தினுடைய இளைஞர் காங்கிரஸ் தலைவர் தம்பி திருவாரூர் ராஜா அவர்களுடைய தலைமையிலே நடைபெற்றிருக்கின்றது. தமிழகம் முழுவதும் உள்ள நிர்வாகிகளை சந்தித்து அவர்களை வலிமையான தலைவராக மாற்றுவதற்கான முயற்சியை தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் கையில் எடுத்திருக்கின்றது. கடந்த வாரம் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சராக மரியாதைக்குரிய மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அவருக்கு தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அரசியலில் இளைஞர்கள் அரசியல் இயக்கத்திற்கு வருவதற்கு இது ஒரு முன்னுதாரணமாக அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் இளைஞர்களுக்கு வாய்ப்பு ஒரு கட்டத்தில் முன்னாடியெல்லாம் அரசியல் இருப்பவர்கள் எல்லாம் வயதானவர்களாக இருப்பார்கள், அவர்களெல்லாம் பதவியில் இருக்கணும்னா வயசாக இருக்கணுன்ற நிலை மாறி இப்போது இளைஞர்கள் அரசியலில் வர தொடங்கி இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல முன்னுதாரணமாக அமையும் என்று நம்புகின்றோம்.